வணக்கம், welcome to Jhansi Miss Kitchen. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்ஸ் ஸ்பெஷலாக இன்றைக்கி நான் ரெண்டு விதமான ஐட்டம் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு, அது மட்டும் இல்லை ரொம்ப சத்து மிகுந்ததும் கூட. ஒரு சத்து மாவு நான் பண்ணியிருக்கேன், இன்னொன்று பாயாசம் பண்ணியிருக்கேன். பொதுவாக பாயாசம் அப்படின்னாலே எல்லோரும் பால் யூஸ் பண்ணுவோம், சேமியா, ஜவ்வரிசி அதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம செய்வோம், சீனி யூஸ் பண்ணி நம்ம செய்வோம். ஆனால் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிற இந்த பாயாசத்தில் எதுவுமே நான் சேர்க்கலை, சீனி சேர்க்கலை, பால் சேர்க்கலை, முக்கியமாக அந்த ஜவ்வரிசி, சேமியா அது கூட நான் சேர்க்கலை, கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு அது கூட நான் சேர்க்கலை. எதுவுமே சேர்க்காம ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான, டேஸ்ட்டு மட்டும்னு சொல்ல முடியாது, நல்ல சத்து நிறைந்த பாயாசமும் மாவும் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாங்க அதை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். ஒரு கப் நான் முழு கோதுமையை எடுத்திருக்கேன். நீங்கள் சம்பா கோதுமை கூட எடுத்துக்கலாம். பேரிச்சை பழம் 10 நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், அரை டீஸ்பூன் சுக்கு பவுடர், பாதாம் பருப்பு ஒரு 10 எடுத்திருக்கேன், முந்திரி பருப்பு ஒரு 10 எடுத்திருக்கேன். ஹேசல் நட்டுன்னு சொல்லுவாங்க, இது வெளியில் இருக்கிற ஷெல்லு. உள்ளே வந்து நம்ம அதை உடைச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு இருக்கும். ஸோ இந்த ஹேசல் நட்டு வந்து ஒரு 10 நான் எடுத்திருக்கேன். ஸோ இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா வேண்டாம். நீங்கள் இதுக்கு பதிலாக அக்ரூட் கூட யூஸ் பண்ணிக்கலாம், வால்நட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் அதே எடுத்திருக்கேன். இதெல்லாம் வச்சு நம்ம இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கனாலே போதும், ரொம்ப சீக்கிரமாக நம்ம முடிச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஒரு கப் கோதுமையை சேர்த்துடலாம். இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். இப்போது நல்லா ஸ்மெல் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து இதை எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு நல்லா கலர் மாறிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இப்போ இது நல்லா நமக்கு ஆறிடுச்சு. இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பேரிச்சம்பழத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம பருப்பு எடுத்திருப்போம், அதாவது பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஹேசல் நட்ஸ், அந்த மூணுமே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க வேண்டாம், இந்த மாதிரி கோர்ஸாக இருந்தாலே நமக்கு போதும். ஸோ அந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன்.
நம்ம வறுத்த கோதுமையை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வச்சு எப்படி நம்ம ஒரு சுவையான ஒரு உருண்டை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் நம்ம நெய் விட்டுக்கலாம். ஸோ இப்போ பொடிச்சு வச்சுருக்கிற இந்த இதை சேர்த்துருவோம். பருப்பு வகைகளை ராஸ்மல் போகிற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பவுட்ரு பண்ணியிருக்கிற அந்த மாவுலேருந்து 1 கப் நம்ம எடுத்துக்கலாம். 1 கப் மாவு. நம்ம முழு கோதுமை எடுக்கிறதுனால அதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஸோ கான்ஸ்டிபேஷன் குழந்தைகளுக்கு வராமல் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம பேரிச்சை பழம் எடுக்கிறோம், அதில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது, ரொம்பவே நல்லது. ஸோ குழந்தைகளுக்கு நம்ம கடைக்கு கூட்டிகிட்டு போய் மற்ற ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி சத்துள்ளதாக நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இப்போ எடுத்து வச்சுருக்கிற ஏலக்காய் பொடியை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற அந்த சுக்கு பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பேரிச்சை பழத்துண்டுகளை இதுலேயும் சேர்த்துருவோம். எல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டால் போதும். ஏற்கனவே நம்ம வறுத்த மாவு தான். ஸோ இப்போ நம்மளோட இந்த சத்து மாவு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது சத்து மாவுன்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் ஆறுனதுக்கு பிறகு ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாது. ஸோ நீங்கள் இப்படி இதே மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன உருண்டைகளை கூட நீங்கள் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் இது நீங்கள் ஒரு உருண்டை அப்படின்னா 2 உருண்டை நீங்கள் வச்சு விட்டிங்கனாலே போதும். குழந்தைகளுக்கு தேவையான சத்துக்கள் ஓரளவு அவங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கப்புறமும் நான் போடுற அந்த பாயசம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். பச்சை பயிறு வந்து நான் 3/4 கப்பு எடுத்திருக்கேன். ஸோ இது தனியாக நம்ம வச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு வெல்லம் நான் எடுத்திருக்கேன், மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு 1.25 கப்பு நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதை ஒரு 20 நிமிஷம் நம்ம தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம ஊற வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை, இது நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது ஊற போட்டால் கூட போதும். ஸோ நமக்கு சட்டுன்னு ஊறிடும். ஸோ இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். துருவிய தேங்காய் இது 1 கப் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஃபைனாக நம்ம துருவணும் அப்படிங்கிறது இல்லை, அங்கங்கே இந்த மாதிரி இருந்தால் பல்லு பல்லாக இருந்தால் கூட நமக்கு போதும். ஸோ இது ஒரு கப் நம்ம எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம ஏலக்காய் பொடி நம்ம சேர்த்துக்கலாம்.
கடைசியாக உப்பு. நம்ம எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலுமே ஒரு பிஞ்சு வந்து நம்ம சால்ட்டு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு வந்து இன்னும் நம்மளை அதிகப்படுத்தி காட்டும். ஸோ அதுக்காக நான் உப்பு எடுத்திருக்கேன். இதெல்லாம் வச்சு எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம வெல்லம் எடுத்திருக்கோம். அது எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் அதுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு 3/4 கப்பு அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சி இதை ஃபில்ட்ரு பண்ணி நான் இப்போ எடுக்க போகிறேன். ஸோ இப்போ குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பச்சை பயிரை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கரில் தான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, வேறு ஒரு பேனில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இது நம்ம ரொம்ப நேரம் வறுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, பொன்னிறமாகவும் நம்ம ஆகணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாலே போதும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கோம். ஸோ அது வேக வைக்கிறதுக்காக 6 கப் நம்ம தண்ணி சேர்க்கணும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஊற்றுங்க, ஏன்னா நம்ம சூட்டோடு அந்த தண்ணி ஊற்றும் போது நமக்கு வெளியில் அள்ளி தெரிக்குது. ஸோ 6 கப் நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ நான் 5 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு கப்பு நம்ம வெல்லம் சேர்க்கறதுனால 5 கப்பு நமக்கு போதுமானதாக இருக்கும் இது வேக வைக்கிறதுக்கு. ஸோ இது வந்து நான் ஏற்கனவே இந்த பயிர் வாங்கினதுமே நான் நல்லா கழுவி காய போட்டுட்டேன். அதனால தான் நான் இப்போ மறுபடியும் இதை நான் வறுத்ததுக்கு பிறகு நான் இதை கழுவலை. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, மூடி போட்டு மூடி 5 விசில் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு இப்போ 5 விசில் வந்துட்டு நமக்கு இவ்வளோ வெந்திருக்கும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருப்போம் இல்லையா பாஸ்மதி ரைஸ், அதை இது கூட சேர்த்துடலாம் இப்போ நம்ம. ஸோ மறுபடியும் நம்ம ஸ்டவ்வும் ஆன் பண்ணி ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துடலாம். ஏன்னா நம்ம முதல்ல நம்ம அரிசியை போட்டோம் அப்படின்னா ரொம்ப குழைஞ்சு போகிற மாதிரி ஆயிரும் அரிசி. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். இது ஒரு விசில் மட்டும் நம்ம விட்டு போய் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு விசில் வந்துருச்சு, ப்ரெஷரும் போயிட்டு வாவ், இப்போவே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். வெல்லத்தை நல்லா தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம காய்ச்சி எடுத்துக்குவோம். ஸோ வெல்லம் நல்லா இப்போ கொதிச்சு வருது. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம அதை காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நமக்கு கொதிச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நம்ம குக்கரில் வேக வச்சு வச்சுருப்போம் இந்த பயிறு அண்டு அரிசி. ஸோ அது கூட நம்ம இதை சேர்த்துடலாம்.
இப்போ இந்த பாயசத்துக்கு தேவையான அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். நான் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகுனதும் நம்ம 1 2 துருவி வச்சுருக்கிற அந்த தேங்காய் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். தேங்காயை நம்ம சும்மா துருவி போடுறத விட இந்த மாதிரி நெய்யில் நம்ம நல்லா வறுத்து போட்டோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக நமக்கு வறுபட்டுருச்சு. ஸோ இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இந்த பாயசத்தில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், அவ்வளோ போதும் நமக்கு. இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுக்கிற இந்த தேங்காய் துருவல்களையும் சேர்த்துருவோம். ஸோ அவ்வளோதான். ரொம்பவே சூப்பராக நம்மளோட பாயசம் இப்போ ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு என்னோட அந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.